வாழைப்பழங்களில் மிக அதிக அளவில் வைட்டமின்கள், தாதுக்கள், நார்ச்சத்துக்கள், மாவுச்சத்துக்கள், அப்புறம் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறைஞ்சிருக்கு. அதனால் வாழைப்பழங்கள் மிகச்சிறந்த மருத்துவ குணங்களை கொண்டிருக்கு. வாழைப்பழங்களில் பொட்டாசியம்ங்கிற தாது சுமார் 450 மில்லிகிராம் வரைக்கும் இருக்குது. இயற்கையாகவே வாழைப்பழங்களில் மிக எளிதில் செரிக்கக்கூடிய சர்க்கரை சத்துக்களான குளுக்கோஸ், பிரக்டோஸ் அப்புறம் சுக்ரோஸ் மிக அதிக அளவில் இருக்குது. அதனால் நம்ம ரெகுலராக வாழைப்பழத்தை சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் நம்ம உடல் புத்துணர்ச்சி பெறதுக்கு தேவையான கலோரி சத்தை இன்ஸ்டண்ட்டாக பெற முடியும். மேலும் வாழைப்பழங்களில் நமது உடம்புக்கு தேவையான மிக இன்றியமையாத வைட்டமின்களான A, B6, B5 அப்புறம் வைட்டமின் டி இது எல்லாமே குறிப்பிடத்தக்க அளவில் நிறைஞ்சிருக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா தினந்தோறும் நம்மளோட உணவில் 2 வாழைப்பழங்களை சாப்பிட்றதன் மூலமாக சுமார் 10% வரைக்கும் உயர் ரத்த அழுத்தத்தை குறைக்க முடியும். வாழைப்பழங்களில் காணப்படுற ஒரு வேதிப்பொருள் நமது உணவு குழாய், குடல்கள் அப்புறம் வயிற்றோட பாதுகாப்பு ஜவ்வுகளான முக்கோஸோட தடிமனை அதிகரிக்கிறதுக்கு உதவி செய்யுது. அதே மாதிரி நமது உணவு குழாய், குடல்கள் அப்புறம் வயிற்றில் புண் ஏற்படாமல் இருக்கிறதுக்கும் பாதுகாக்குது. பொதுவாக வாழைப்பழங்கள் மிகச்சிறந்த அமில எதிர்ப்பான்களாக செயல்பட்டு நமது உடம்புல ஏற்படுற அதிகப்படியான அமிலத்தன்மையை நடுநிலையாக்கி அதனால் ஏற்படுற நெஞ்சு எரிச்சலை தடுக்குது. நன்கு பழுத்த வாழைப்பழங்கள் மிகச்சிறந்த திட உணவுப் பொருளாக பயன்படுத்தப்படுது. ஏன்னா வாழைப்பழங்கள் குழந்தைக்கு ஒவ்வாமைங்கிற அலர்ஜி நோயை ஏற்படுத்துறதில்ல. அதனால்தான் தாய்மார்கள் தங்களோட குழந்தைக்கு நன்கு பழுத்த வாழைப்பழத்தை மசிச்சு எளிய அப்புறம் சத்து மிகுந்த உணவாக பயன்படுத்திட்டு வராங்க. பொதுவாகவே நம்ம தினந்தோறும் உண்ணும் உணவில் கொழுப்பு சத்து ஜாஸ்தி இருக்குது. வாழைப்பழத்தில் காணப்படுற நார்ச்சத்துக்கள் கொழுப்பு அளவோ அந்த கொழுப்போட அளவை சீராக வைக்கிறதுக்கு உதவி செய்யுது. சிறுநீரகங்களோட சீரான செயல்பாட்டுக்கு வாழைப்பழங்களில் காணப்படுற பொட்டாசியம்ங்கிற தாது ரொம்ப முக்கிய பங்கு வகிக்குது. தினந்தோறும் 4 அல்லது 6 முறை வாழைப்பழங்களை நமது அன்றாட உணவில் எடுத்துக்கொள்வதன் மூலமாக சிறுநீரகங்களில் ஏற்படுற புற்றுநோய்க்கான காரணிகளிடமிருந்து 40% வரைக்கும் சிறுநீரகத்தை பாதுகாத்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் ரத்தத்தில் ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்க செஞ்சு நமது உடம்புல ரத்த சோகை போன்ற நோய்கள் ஏற்படாமையும் பாதுகாக்குது. நம்ம ஒரே டைப் வாழைப்பழம் வாங்கி சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா குழந்தைங்க சில டைம் வந்து சாப்பிட மாட்டாங்க. ஃபஸ்ட் 2 நாள் சாப்பிடுவாங்க, அப்புறம் சாப்பிட மாட்டாங்க. ஸோ நம்ம என்ன பண்ணலான்னா வாழைப்பழம் வாங்கும்போது ஒரு நாள் குளுக்கோஸ், ஒரு நாள் கற்பூரவள்ளி, ஒரு நாள் பூவன் பழம், இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் நம்ம வெரைட்டியாக வாங்கி வச்சோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அவங்க எடுத்துக்குவாங்க. அதே மாதிரி வாழைக்காய் ஊறுகாய், உலர் வாழைத்துண்டுகள், வாழைப்பழ மிட்டாய், வாழைப்பழ பார், அப்புறம் வாழைப்பழ அத்தின்னு சொல்லிட்டு மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களையும் இந்த வாழைப்பழத்திலிருந்து தயாரிக்க முடியும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.